கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன்.
பக்கத்தில்
என் பேர் கோவிந்த், மேம்டாலம். எனது ஊர் மேம்டாலம். நான் இந்த இடத்துல வந்திருக்கிறது 9வது தடவை. இந்த 9வது தடவை 9 அதிசயமாக எனக்கு செய்திருக்கிறார். எனது கணவருக்கு ஒரு உறுப்பிலே, ஆண் உறுப்பிலே ஒரு கட்டி வந்தது. அந்த கட்டி ஆஸ்பத்திரியில் போனால் ஆபரேஷன் தான் செய்ய முடியும் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், ஆபரேஷன் செய்ய வேண்டாம், ஆஸ்பத்திரியும் போக வேண்டாம், இந்த எண்ணெய் நான் இதை குணப்படுத்தலாம் என்று சொல்லி அவர் தூங்கும் போது அந்த எண்ணெயை போட்டு போட்டு கொண்டு வந்தேன். அதன் பிறகு அந்த சந்தியாகப்பர் அந்த இடத்திலே கட்டி இல்லாமல்.
ஆவே மரியா, அல்லேலூயா. நான் கோயம்புத்தூர் வரேன். என் பேர் ஜேசுதாஸ். எங்கள் பெரியப்பா பையன் வந்து தேவதாஸ், அவர் இறந்து 30 வருஷம் ஆச்சு. ரெண்டு பசங்க. சின்ன பையன் வந்து சரியாக படிக்கலை, மருமகனும் படிக்கலை. ரெண்டு பசங்க, அவங்களுக்கு ரெண்டு பசங்க. மரிய பேர், மெர்வின் பேர். 10th நல்லா மார்க் வாங்கணும் இருந்து நல்லா மார்க் வாங்கினா சாட்சி சொன்னேன். +2 நல்லா மார்க் வாங்கணும் சந்தியா ஆண்டவர் பரிந்து பேசுகிறேன், மாதாவோட பரிந்து பேசுகிறேன், சூரியனோட பரிந்து பேசுகிறேன். அந்த பையன் அடிக்கடி சொல்லுவேன், நல்லா படிக்கணும்ப்பா, கல்வி தான்ப்பா பெரிய சொத்து, நல்லா படிக்கிறேன், நான் சந்தியாபுரம் வேண்டிக்கிட்டே இருக்கிறேன், நல்லா படிக்கணும்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு ரிசல்ட் வந்துச்சு. நான் காலேஜ் போகும்போது ஃபோனில் மாமாவை கூப்பிட்டாங்க. மாமா பையன் வந்து 600க்கு 569 மார்க் வாங்கியிருக்கிறான் மாமா, நன்றி மாமா. நான் எனக்கு நன்றி சொல்லலாமா, சந்தியாபுரம் சொல்லுப்பா அப்படின்னு. அதேமாதிரி பேரன் என்ன பேசினா, அதனால் பரிந்து பேசின சந்தியாபுரத்துக்கு நன்றி, ஆண்டவருக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, தூயாருக்கு நன்றி. பையன் வந்து பிடெக் படிக்கணும்னு ஆசைப்படுறான். சந்தியாபுரம் கோரிக்கை நீங்கள் வச்சுருக்கேன். நான் கவர்மெண்ட் கோட்டாலேயே அவனுக்கு பிஎட் நல்ல காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குன்னு சந்தியாபுரம் வச்சுருக்கேன். அவர் பிஎட் கிடைச்சுன்னா சந்தியாபுரத்துக்கு வந்து நான் நன்றி சொல்லுவேன். Thank you Jesus. நன்றி. மரியே வாழ்க.
என் பேர் மேரி அலினா சாந்தி. நான் இதே மறவபட்டி பங்கை சேர்ந்தவங்க. கடந்த திங்கட்கிழமை என்னுடைய பேரனுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. நல்லா விளையாண்டுட்டு இருந்தவன் திடீர்னு ரொம்ப உடம்பு சரியில்லை. அப்போ அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அவனுக்கு எதுவுமே வந்து பேச்சு மூச்சு எதுவுமே இல்லை, கண்ணெல்லாம் பஞ்சர் அடிச்சிருச்சு, நீங்கள் உடனே கார் எடுத்துட்டு வாங்கன்ட்டு. நான் அந்த இடத்துல உடனே எனக்கு என்ன நினைவு வந்துச்சுன்னா, நான் சந்தியாகப்பரே உன்னுடைய வரத்தினால அதை பிறந்தேன், கண்டிப்பாக உனக்கு நல்ல சுகத்தை கொடுப்பேன், நான் வந்து இங்கே சாட்சியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிட்டே போனேன். அதே என் மகளும் என் வீட்டிலேருந்து கிளம்பும் போது சந்தியாகப்பர் எண்ணெயை எடுத்து அவனுக்கு தடவிட்டு நான் கண்டிப்பாக சாட்சியாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மகளும் வேண்டிட்டு வந்துச்சு. கடைசியில் டாக்டர்கிட்ட வந்து பார்த்தோம். 2 டாக்டர்கிட்டையும் செக் பண்ணோம், எல்லா டெஸ்ட்டும் பண்ண ஒரு பாடு அவனுக்கு எதுவுமே இல்லை. காய்ச்சல் அதிகமாக இருந்ததுனால அந்த மாதிரி வந்திருக்கு, அந்த ஃபிட்ஸ் மாதிரி லைட்டாக வந்திருக்கு. ஆனால் மருந்து மாத்திரை கொடுத்தா சரியாயிருந்தாங்க. இப்போ அவன் நல்ல பூர்ண சுகத்தோடு நல்லா இருக்கிறேன். அதனால சந்தியாகப்பர் வழியாக இறைவன் செய்து என் பேரனுக்கு நல்ல சுகத்தை கொடுத்ததற்கு கோடான கோடி நன்றி சொல்கிறேன்.
சர்ச்சு. நான் வண்ணம்பட்டியிலேருந்து வரேன். வார வாரம் வருவேன். என் பேரன் +2 பரீட்சையில் கெமிஸ்ட்ரியில் அம்மாச்சி ஒன் வேர்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் ஒன் வேர்டே 3 கொஸ்டின் தான் எழுதியிருக்கேன் அம்மாச்சின்னு சொல்லி அந்த பரீட்சை எழுதிட்டு வந்ததுலேருந்து பிள்ளை சாப்பிடல, யார்கிட்டையும் பேசலை. தைரியமாக சாமி, சந்தியாப்பர் நம்மளை கைவிட மாட்டாருன்னு சொல்லி சந்தியாப்பரோட எண்ணெயை தடவி நீ வெற்றி பெறுவ, என்னைக்கு நம்மளை கைவிட மாட்டாரு, நான் வார வாரம் போகிறது உனக்காக அப்படின்னு இப்போ அதிக மார்க் வாங்கி பாஸ் பண்ணிட்டேன். பாஸ் பண்ணி வச்ச சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேரு தேவி சபரி. நான் இடைமுத்தத்துலேருந்து வந்திருக்கேன். நான் இது 4வது வாட்டி வந்திருக்கேன். எங்கள் அக்காவுக்கு வீடு வந்து ரொம்ப வருஷமாட்டு விற்கணும் விற்கணும்னு சொல்லிட்டு விற்கவே இல்லை. எல்லாரும் வருவாங்க, வந்து பார்த்துட்டு திருப்பி போயிட்டே இருப்பாங்க. நான் அப்புறம் போன வருஷம் திருவிழாவில் வந்த அப்புறம் இந்த திருப்பலியில் எழுதி கொடுத்துருந்தேன், எங்கள் அக்காவுக்கு வீடு விற்றான்னு சொன்னான்னா நான் வந்து சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து நான் அந்த சத்தியாபுரக்க படம், இந்த அருமருந்து, எண்ணெய் இதெல்லாம் கொண்டு எங்கள் அக்காவுக்கு வீட்டில் கொண்டு இந்த படத்தை மாட்டி வை, உனக்கு நல்ல இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்டு காலையில் கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வந்த அப்புறம் சாயங்காலம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டா வீடு விற்றாச்சு. அந்த மாதமே 20 லட்சம் ரூபாய் கட்டினாங்க பாதி பைசா. சந்தியாபுரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ்.
என் மகன் வந்து 12th படிச்சுட்டு இருந்தான். அப்போ போன வருஷம் 11th fail ஆகிட்டான். அந்த 2 எக்ஸாம் மறுபடியும் ஜூன் மாதம் வைக்கையில் தேவையில்லாமல் அவனை கூட்டிகிட்டு போய் போய் கேஸ் போட்டாங்க. அப்போ அந்த 9 வாரம் நான் தொடர்ந்து வந்து அழுதேன். அவன் ஒரு வாரம் உள்ளே இருந்துட்டு வந்தேன். அப்போ மனசு ரொம்ப என்னால் வேதனை தாங்க முடியல. ஒரு ரூபா காசு செலவு இல்லாமல் என் மகன் இந்த கேஸ் வந்து விடுதலையாச்சு. அதே மாதிரி 11th 12th சேர்த்து இந்த தடவை எழுதுனேன். நல்ல முறையில் மார்க் வாங்கியிருக்கேன். இங்கே தொடர்ந்து வந்து ரொம்ப ஜெபிச்சதுனால சந்தியாபுரோட அருள் புரிஞ்சிச்சு. ரொம்ப கோடான கோடிக்கு நன்றி.
மார்க்கெட் மரியசாந்தி. நான் வேடப்பட்டியிலேருந்து வரேன். எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு நான் சந்தியாபுரம் கோயிலில் வந்து வேண்டியிருந்தேன். இப்போ எங்கள் அண்ணனுக்கு நான் சாட்சி சொல்கிறேன்னு வேண்டியிருந்தேன். உனக்கு கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் நான் சாட்சி சொல்கிறேன்னு வேண்டியிருந்தேன். போன மாதம் மார்ச் 2ஆம் தேதி வந்து கல்யாணம் முடிஞ்சிச்சு. அதனால் நான் இப்போ வந்து சாட்சி சொல்கிறேன். சந்தியாபுரத்துக்கு கோடான கோடி நன்றி.